திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன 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 தான தானனா தான தானனா தனதன தனதான. அறுகுநுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பால ரூபமாய் அருமதலை குதலை மொழி தனில் உருகியவருடைய ஆயி தாதையார் மாயமோகமாய் அருமையினில் அருமையிட முழுமொளென உடல் வளர ஆளுமேளமாய் வால ரூபமாய் அவரொரு பெரியோராய் அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகியாவியாய ஓர் தேவி மாறுமாய் விழுசுவரை அறிவையர்கள் படுகுழியை நிலைமையென வீடு வாசலாய் மாட கூடமாய் அணுவளவு தவிடு மிக பிதிரவிட மனம் இறுகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் அவியுறு சுடர் போலே வெறுமிடிய நொரு தவசி அமுது படை எனும் அளவில் மேலை வீடு கேள் கீழை வீடு கேள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாளி போல் ஏறி வீழ்வதாய் விறகினொடு வரு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாயிடா விதிதனை நினையாதே. மினுகு மினுகெனுமுடல மரமுருகி நெகிழ் உறவும் வீணர் சேவையே பூணு பாவியாய் மறுமை உளதெனும் அவரை விடும் விழலை அதனின் வருவார்கள் போகுவார் காணுமோயனா விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன மேலமே சொலாயாலி வாயராய் மிடையுற வருநாளில். வறுமைகளும் உடுகி வர உரு பொருளும் நழுவ சில வாத மூது காமாலை சோகை நோய் பெரு வயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பீலை சாரிடா ஈழை மேலிடா வழவழன உமிழும் அது கொழகொழன ஒழுகி விழவாடி ஊனெலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மருக மனை உறும் அவர்கள் நணுகு நணுகெனும் அளவில் மாதர் சீயனா வாலர் சீயனா கனவு தனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடு காடு வாவெனா வீடு போவனா வலதழிய விறகழிய உரை குழறி விழி சொருகி வாயு மேலிடா ஆவி போகுனால் மனிதர்கள் பல பேச இறுதியதொடருதி என உறவின் முறை கதறியழ ஏழை மாதரால் மோதி மேல் விழா எனதுடைமை எனதடிமை என அறிவு சிறிது மறையீ மொலேலனா வாயையாவனா இடுகு பறை சிறு பறைகள் திமிலை ஒடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும் வாழ்வே.
இணையடிகள் பரவுமுனதடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியற ஏக போகமாய் நீயு நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருளிடை மருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே.